ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டு மருமகள்கள் 90s மருமகள்கள், இன்னொருத்தங்க 2K மருமகள்கள்.
ரொம்ப டேஞ்சரான டாகா இருக்கு.
It's a very danger.
எப்பெல்லாம் இவங்களை பாக்குறப்ப இது பூமர்ரா அப்படின்னு தோணும்?
அப்படி கேளு.
சீக்கிரமா காலைல எந்திரிச்சிடுறாங்க ரொம்ப தினமுமே.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ரெஸ்பான்சிபிளா ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றதெல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
எஸ், இதுல என்னப்பா சந்தேகம்?
அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் மாமான்னு கூப்பிடணும் முறைப்படி. ஆனா அவங்க ஹஸ்பண்டை அவங்கள தவிர வேற யாருமே மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
நம்ம ஹஸ்பண்ட செல்லம்மா வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
தனியா எப்பயாவது இருக்கும்போது கூப்பிட்டுருக்கோம் சார்.
பொய்யா?
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுறது.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் அவங்க வந்து உட்கார்ந்த உடனே காஃபி போடுற மாதிரி பில்டப் கொடுக்கறது.
யா யா ஆமா பலூன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே தங்கச்சி உள்ள ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
சார்
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அது அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும். அவங்க ரிலேட்டிவா தான் நான் வரவேற்பேன்.
அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க வீட்டுக்காரர் காதலர் தினத்துக்கு என்ன பண்ணார்?
நீ கேக்குறதுனால சொல்றேன்.
சொல்லு.
எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது.
ஏன் இந்த பில்டப்? இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
அப்புறம் எதுக்கு பண்ணாரு? அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல?
ஐயோ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உங்க மாமியார்ட்ட உங்க ஸ்கோர் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏய் அப்ராணி, அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி.
நம்ம எங்கனாச்சும் கோவிலுக்கு அந்த மாதிரி போகணும்னா கொஞ்சம் மாடர்னா போவோம்.
என்னம்மா சொல்ற?
கோவிலுக்கு போனா ட்ரெடிஷ்னலா தான் போகணும், மாடர்ன் ட்ரெஸ்ல போக கூடாது அப்படி சொல்றாங்க.
என் மாமியார் சொல்றத நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். இல்ல, அதாவது என்ன தூண்டி விட்டுட்டு என்ன கெட்ட வேலை கிட்ட அவங்க சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
சார் நீ போய் கொஞ்சம் சொல்லாமா, உன்ன மாதிரி புடவை கட்ட சொல்லாமா, உனக்கு நீல கலர் எடுத்து வச்சிருக்கேன் அவளை பச்சை கலர் கட்ட சொல்லாமா அப்படின்னுவாங்க.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார். ஆனா அவங்க எங்க போனாலும் எதுக்கு எடுத்தாலும் பணமா செலவு பண்ணணும்னு விரும்புறாங்க.
தப்பு.
நான் சொல்றேன்,
கையிலேந்து காசு போனாதான் நிதானம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல புத்திசாலித்தனமான ஐடியா தான்.
சொன்ன என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால் இவங்க அடுத்து வந்தாலும் தான். எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்லை. அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
சமையல் பண்றதுக்கெல்லாம் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்றது, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார். அவங்களே ஒரு 4 வேலை செஞ்சிருவாங்க. நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை.
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார். அவங்களே ஒரு 4 வேலை செஞ்சிருவாங்க.
அப்படியா?
நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர்.
இல்ல, அது கூட செய்யற ஆள் மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
மாமனாருக்கு நிகரா உட்கார கூடாதுன்னு சொல்லுவாங்க.
உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது. அது உங்களால பொறுத்துக்க முடியலன்னா சாவுடா.
ஆனா எனக்கு அடுத்து அவங்க சின்ன மருமக வந்தாங்க, கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்பயும் என் மாமியார் எதுவும் சொல்ல.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
காலையில நான்லாம் 7 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க 11 மணிக்கு எந்திரிச்சிருந்தாலும் மேடம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க. பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டியான்னு கேட்பாங்க. ஆமா தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிருவேன்.
So simple. நீங்க என்னைக்காவது 10 மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்களா?
கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நீங்க 6:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்ப வேண்டியதானே?
Good question.
நம்ம எழுப்புனா அவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்.
ஓ my God, டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
சார் நாங்க 2 பேருமே தூங்கிடுவோம். அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
அதுதான் சார் மேஜர்.
Master plan.
உங்க வேலைகளை கொஞ்சம் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
அவ மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
அவங்க வந்து செஞ்சா சொதப்பிடுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
காஃபி குடிச்சிட்டே வீடு பெருக்குவாங்க சார். காஃபி டம்ளர் அங்க மறந்து வச்சிருவாங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
சீர் சனத்தெல்லாம் வந்து இப்போ நாத்தனாருக்கு இப்படி செய்யணும், ஃபங்க்ஷன்னா உங்களுக்கு இப்படிலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஐயோ, உனக்கு எல்லாத்தையும் புளி போட்டு விளக்கணும் போல் இருக்க.
ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல சார். அவங்க வந்து கேஷுவலா வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே கூட வருவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஓ, இந்த முறை செய்யணுங்கிற ரூல்லாம் அவங்களுக்கு இல்ல.
இருந்தாலுமே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
உங்க கல்யாணத்துக்கு ஒருத்தங்க 1000 ரூபாய் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சிருவோம்.
ஓ, உங்களுக்கு செஞ்சது செஞ்சிருவீங்க.
வந்து ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து இன்விடேஷன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ. அவங்களுக்கு ஏதாச்சும் மொய் செய்யணும்னா ஒரு 2000 ரூபாய் செய்யணும்னு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க என்னக்கா பண்ண போறீங்கன்னு கேட்பாங்க.
சரி,
அத்தை சொன்னாங்களம்மா 2000 ரூபாய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டோம். நான் சரிக்கா பாத்துக்கோங்கக்கான்னு சொல்லிட்டு அப்படியே கண்டிடுவாங்க.
சூப்பர் மச்சான், நீ ஐசா ஜூட் ஆச்சு.
அவங்க கிட்ட தானே சொல்றாங்க செய்யணும்னு சொல்லிட்டு.
ஓ, நீ அப்படி வரியா?
வீட்டுக்கு மூத்த மருமக இவங்க கிட்ட கூப்பிட்டு, எப்ப நமக்கு இவ்வளவு சொத்து இருக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க பாத்துக்கணுமா இல்ல உங்களுக்கு பாதி கொடுக்கணுமா?
இப்போதைக்கு வச்சுக்கிட்டோம், குடுக்க சொல்ல குடுக்க.
அது எப்படி கொடுக்க சொல்ல கொடுக்க முடியும்? இப்ப விஷயம் என்னன்னு கேட்டா அவங்க கிட்ட தானே சொல்லியிருக்காங்க இது சொத்து இவ்வளவு இருக்குன்னு. அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அதானே பார்த்தேன். அப்பா எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு.
மேடம்,
கேமராவை கண்ட்ரோல் பக்கம் திருப்பு.
அதாவது இப்ப குடும்ப பொறுப்பு சம்பந்தப்பட்ட பொருளாதார பொறுப்புலாம் உங்களோடது. அந்த கண்டிஷன் அவங்களுக்கு இல்ல.
இல்ல.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
முதல்ல அந்த போஸ்ட் நமக்கு விடவே மாட்டாங்க சார்.
எந்த போஸ்ட?
அந்த மூத்த மருமகன்ற.
அது எப்படிமா? அது
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
என்கிட்ட ஏன் சொல்றீங்க? அவகிட்டயும் சொல்லுங்க, அவங்களும் போடுவாங்க. நான் அவங்க சொல்லவே மாட்டாங்களே, ஏன் அப்படி சொல்ல மாட்டாங்க?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
உங்களை இப்போ 22 மேரேஜ்மா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் அவங்க மொய் செய்யற மாதிரி இருந்தா அந்த 22 அவங்க மறந்துடுவாங்க சார்.
வேலைக்கு போறல சார்.
செவ்வாய் கிரகத்துக்கு போற மாதிரி சொல்றீங்க, எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு.
அந்த 22ஆம் தேதியை மறக்கிறது என்ன லாஜிக்?
அதான் சொன்னல சார், டென்ஷன்.
இந்த உண்மையிலே டென்ஷன்ல எல்லாத்தையும் மறப்பீங்கன்னா அந்த சொத்தையும் மறக்கணும். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டாமாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.